இயக்கத்துடைய வரலாறு தெரியாமல் நேற்று முளைத்தவரெல்லாம் இதுக்கு சவால் விடுறான். காலக்கோளாறு, என்ன செய்வது? ஆனால் ஒன்று, இந்த கட்சியை எதிர்த்தவன் அல்லது எதிர்க்க நினைத்தவன் மண்ணோடு மண்ணாகி போயிருக்கிறான் என்பது வரலாறு. நான் சாபமிடவில்லை, வரலாறை சொல்கிறேன். ஆகவே ஏதோ புது தொடப்பம் கொஞ்சம் வேகமாக பெருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த தொடப்பம் கொஞ்ச நாள் தேஞ்சிடும். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த இயக்கம் செய்திருப்பதை யாரும் மறந்துவிட முடியாது. நேற்று ஒருவர் அதிகமாக பேசுகிறார், மன்னர் ஆட்சி என்றெல்லாம் பேசுகிறார்கள். அடிப்படையாக சட்டத்துறை என்பதற்காக சொல்கிறேன். எல்லாம் கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்கிறாங்க. திமுகவுக்கு இருக்கிற பெருமையே திமுகவில் இருக்கிற தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு டெசிக்னேட்டட் சீனியர் அட்வொகேட் விடுதலை நம்முடைய என்ஆர் இளங்கோ வில்சன் ஏறத்தாழ பத்து பதினைந்து சீனியர் அட்வொகேட்டை கொண்ட ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட நாம் நேற்று ஒருவர் பேசுகிறார் மன்னராட்சி. இது குடியரசு நாடு. தேர்தலில் நின்று பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஓட்டு போட்டு ஒருவரை தேர்ந்தெடுத்து அப்படி மெஜாரிட்டியாக வருகிற ஒரு கட்சி தான் நாட்டை ஆள வேண்டும் என்பது சட்டம். இது கிடகு தெரியாமல் சில முட்டா பயல்கள்லாம் பேசுகிறார்கள் என்றால் நான் என்ன சொல்வேன்? இதுதான் அடிப்படை. ஆக அந்த அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படையிலே தான் இன்றைக்கு நம்ம ஆளுகிற முதலமைச்சராக இருக்கிற தளபதி ஆனாலும் சரி, அல்லது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆனாலும் சரி, மக்கள் மத்தியிலே சென்று வாக்குகளை பெற்று மெஜாரிட்டி கட்சியின் மூலமாக ஆட்சியில் அமர்ந்திருப்பவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதெல்லாம் நாம் தான் சொல்லணும். இன்னைக்கு தமிழ்நாட்டை அவர்களுக்கு இருக்கிற வைத்தறிச்சலே என்னவென்று கேட்டால், திராவிடம் திராவிடம் என்ற சொல் எங்கு பார்த்தாலும் ஒலிக்கிறதே, இதை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு கூட்டம் எங்கேயாவது தொழில் தகராறு. அவர் பேசுனதை பார்த்தா நேற்று சினிமாவில் இருக்கிற தொழில் தகராறு காரணமாக ஒருத்தர் கட்சி ஆரம்பித்தா அந்த கட்சியில் உருப்படுமா? வெளிப்படையாக சொல்கிறார். சினிமாவை ஒரு குறிப்பிட்ட கையிலே போயிருக்கிறது. ஆக அவர் கட்சிக்காக மக்களுக்காக வரல, தொழில் ரீதியாக ஏற்பட்ட ஒரு போட்டியின் காரணமாக கட்சி ஆரம்பித்தவனெல்லாம் தொழில் செய்து அரசியலை தொழிலாக கொண்டிருக்கிறவன் சில பேர் தொழிலாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் சமுதாயத்துக்காக பாடுபட்டது என்பதை இந்த தலைப்புகள் எல்லாம் இங்கே இருக்கிறது. அந்த தலைப்பின் கீழ் உரையாற்ற இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் வழிவிட்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய பாராட்டை தெரிவித்து, தொடர்ந்து இப்போ சட்டத்துறைக்கு தான் இது ஒரு சேலஞ்ச். நாம் தான் மக்கள் மத்தியிலே இது கொண்டு போய் சேர்க்க வேண்டும். என்ஆர் இளங்கோ எடுத்திருக்கிற முயற்சி உள்ளபடியே மண்டல வாரியாக பிரித்து மண்டல வாரியாக இப்படிப்பட்ட கருத்தரங்குகள் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். ஆக அமைப்பாளராக நியமிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவரும் அவரவருடைய மாவட்டத்திலே இது ஏற்பாடு செய்து இதே போல நிகழ்ச்சிகளை நான் நடத்தினா ரொம்ப பெருமையாக இருக்கு. அறிவகத்தில் நான் பல கூட்டத்துக்கு வந்திருக்கேன். நான் முதல்ல வந்து உட்கார மண்டபம் காலியாக இருக்கும். பேசி முடிக்கும் போது தான் மண்டபம் ஃபுல்லாகும். ஆனால் இந்த கூட்டம் மண்டபத்துக்குள் துவங்குவதற்கு முன்பாகவே கூட்டம் கூடியிருக்கிறதுன்னா அதான் டிசிப்ளின். அந்த டிசிப்ளினை இந்த சட்டத்துறையிலே உருவாக்கி கத்தி காப்பாற்றி வருகின்ற உங்கள் அனைவருக்கும் தலைமைக் கழகத்தின் சார்பாக.